வரதட்சணையில் ஆம்பளைங்களை தான் கைது பண்ணுவாங்க எது நாள் வரும். இப்போ வரதட்சணை புகாரில் ஒரு பொம் பெண்ணை கைது பண்ணியிருக்காங்க. விசித்திரமான வழக்கு. ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பெங்களூரில் இருக்கார். அவர் மேலே மனைவி விவாகரத்து, மாதம் மாதம் அவங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்குறாரு. போலீஸில் புகார் கொடுத்துட்டாங்க, எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்க. மாதம் மாதம் கொடுக்குறாரு. இது மாதிரி கொடுமைகளை அனுபவித்து கொண்டிருக்கார். குழந்தைகளை கூட பார்க்க முடியல. உடனே அவர் என்ன செஞ்சாருன்னா தற்கொலை பண்ணிட்டார். தற்கொலை பண்ணும்போது ஒரு கடிதம் எழுதிட்டார். என்னுடைய தற்கொலைக்கு காரணம் என்னுடைய மனைவியும் அவளுடைய பெற்றோர்களும் தான். நான் சம்பாதிக்கும் பணத்தில் மாதம் மாதம் அவளுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது. எங்கள் மேலே அப்பா அம்மா மேலெல்லாம் வரதட்சணை புகாரை கொடுத்துட்டாங்க. குழந்தை எதுவும் எந்தையுமே என்னால் இது பண்ண முடியாது. அதனால் வாழ்க்கை எனக்கு வெறுத்து போச்சு. என்னை வந்து நான் தற்கொலை பண்ணிக்கிறேன். என் மனைவி, நான் தற்கொலைக்கு காரணம் என் மனைவியும் அவர்களுடைய பெற்றோர்களும் தான். தயவுசெய்து அவங்க மேலே நடவடிக்கை, தவறு செய்யும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. தவறு செய்யாத எங்களை மாதிரி ஆட்களை வந்து பலிகடை ஆக்காதீங்கன்னு கடிதம் எழுதிட்டு போயிட்டார். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா இதில்? நான் இப்போ ஒரு விவாகரத்து வழக்கை நடத்திக்கிட்டு இருக்கேன் ஹைதராபாத்தில். பையன் அமெரிக்காவில் இருக்கார். அந்த பொண்ணு அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கேருந்து அப்போ கணவனை விட்டு வந்து விட்டாள். வந்து அவங்க பாய் ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றி குடிக்கிற மாதிரி ஃபோட்டோ, பாய் ஃப்ரெண்டை கட்டி பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுது. ஃபேஸ்புக்கில் எல்லோரும் பார்த்தாங்க, நானும் பார்த்தேன். ஆஹா, அந்த வேலை பண்ணுதுன்ட்டு அதை பூரா ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டோம். எடுத்து வச்சோன்னா கணவர் பார்க்குறாரு. சாருன்னு எனக்கு அனுப்புனார். நான் சொன்னேன் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஒரு பெண் குழந்தை. இப்போ அந்த பொண்ணு வந்து கணவர் மேலே விவாகரத்துன்னு போட்டாங்க. ஆனால் இப்போ அப்போ எட்டு வயசு பெண் குழந்தை இருக்குது. கணவனுக்கு சின்ன அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து கணவன் தான் குளிக்க குளிப்பு குளிக்க வைப்பாரான் அந்த குழந்தை. கூடவே படுத்துக்குவாங்க அந்த குழந்தை கணவனோட. அந்த குழந்தையும் காமிக்க மாட்டேங்கிறாங்க. அமெரிக்காவிலிருந்து கண்ணீர் விட்டு அழுகிறார், என் குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு. வழக்கு போட்டுச்சு. அந்த அம்மா வழக்கு போட்டாங்க, விவாகரத்து வேண்டும்னாங்க. சரி, நான் சொன்ன கொடுத்துருங்க, விவாகரத்து கொடுத்துட்டோம். என் குழந்தை என்னிடம்தான் இருக்க வேண்டும்னாங்க. சட்டம் என்ன சொல்லுது? தாயிட்ட தான் குழந்தை இருக்கணுங்குது. சரி, கொடுத்துருங்க. ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய் என் குழந்தைக்கு அவர் கொடுக்கணுன்னாங்க. கோர்ட்டு முப்பத்தையாயிரம் கொடுக்கணுன்னாங்க, கொடுத்துட்டோம். அந்த பெண் ஒன்றரை லட்சம் சம்பளத்தில் மிகப்பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. எனக்கு இருபத்து எனக்கு ஐம்பதாயிரம் வேணும்னு கேஸை போட்டாங்க.
அதுக்கும் கோர்ட்டு இருபதாயிரம் ரூபா கொடுக்க சொல்கிறாங்க. மனைவிக்கு ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிற மனைவிக்கு இருபதாயிரம் ரூபா மாதம், குழந்தைக்கு முப்பத்தையாயிரம் ரூபா. ஆனால் அந்த பொண்ணு வந்து குழந்தைய பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. வாட்ஸ்அப்பு வீடியோவில் காமிங்கன்னு எவ்வளவோ கேட்டோம், அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க. இப்போ விவாகரத்து வந்து நாங்களே கொடுத்தோம், நீங்கள் அவங்க கேஸை போட்டாங்கன்னு கொடுத்தோம். இப்போ எனக்கு ஜீவனாம்சமாக அஞ்சு கோடி ரூபா கொடுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தது கணவன் மேலும் மாமனார் மீதும் மாமியார் மீதும். மாமனார் மாமியாருக்கு எழுபத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, எழுபத்தைந்தை தாண்டிட்டாங்க. மூணு பேர் மேலேயும் போலீஸில் புகார் ஹைதராபாத்தில். இந்த ஹைதராபாத் போலீஸு மாதிரி முட்டாளுங்க, மண்டையில் மூளைங்கிறதே அவனுக்கு கிடையாது. அவன் அங்கிருந்து இவங்களை கைது பண்ண இங்கே வந்துட்டான், மாமனார் மாமியார். அப்புறம் அதுக்கெல்லாம் போய் ஹைகோர்ட்டில் ஸ்டே வாங்கி அவங்கள கைது பண்ணாமல் காப்பாற்றுனதில் அந்த தந்தை இறந்தே போயிட்டார். தாய் மட்டும் இருக்காங்க. அவர் அமெரிக்காவிலிருந்து கண்ணீர் வடிக்காத நாள் கிடையாது. கேஸை நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ அஞ்சு கோடி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. இதில் விரக்தி ஆகிறவன் என்ன பண்ணிடுறான்? செத்துறான். என்னப்பா எவ்வளோ தான் நம்ம கொடுக்கணும்? அஞ்சு கோடிக்கு அவன் எங்கே சார் போவேங்கிறாரு. சொத்து என்கிட்ட அஞ்சு கோடி இல்லையே. ஆனால் ஆர்டர் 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 எப்படி போடுறான் தெரியுமா? விவாகரத்துதில் நீ பிச்சை எடுத்தாச்சும் கொடுறாங்கிறான். வேலை இல்லைன்னாலுமே கொடு, எதையாச்சும் வீடு விற்று கொடுங்கிறான். எவ்வளவு மோசமான சட்டம் பாருங்கள். உண்மையிலேயே பாதிக்கப்படும் பெண்கள் இருக்காங்க நிறைய பேர், அவர்களை நான் குறை சொல்லலை. பாதிக்கப்படும் பெண்கள் அதிகம். ஆனால் சட்டத்தை தவறாக பயன்படுத்தும் பெண்கள் நாட்டில் அதிகமாயிட்டாங்க. அப்போ தற்கொலை செய்யாமல் என்ன பண்ணுவான்? அதான் அவன் சொன்னான், நான் செத்துடுறேன், ஆனால் நான் செத்ததுக்கப்புறமாச்சும் இவ்வளவு பாவத்தை பண்ணுற என் மனைவியும் அவங்க பேரண்ட்டையும் கைது பண்ணுங்கன்னா அப்போ போலீஸ் போய் அவங்களெல்லாம் கைது பண்ணியிருக்கான். இப்படி நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டிலே. ஆண் பெண்கள் பெண் கொடுமை, வரதட்சணை கொடுமைம்பாங்க, இருக்குது இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஆண்களும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். மனசாட்சிக்கே வந்து ஒத்து வராத விஷயம். என் வழக்கில் ஜீவனாம்சமாக அதாவது முப்பத்தஞ்சாயிரம் பொண்ணுக்கு இவங்களுக்கு இருபதாயிரம் வாங்கிட்டு வழக்கு செலவு மூன்று லட்சம் கொடுன்னு கேஸை போட்டாங்க ஹைதராபாத்தில். அங்கே ஒரு பெண் தான் நீதிபதி, அவங்களுக்கு தமிழ்லாம் தெரியாது. அப்போ நான் அவங்ககிட்ட போய் சொன்னேன். அந்த அம்மா கேட்டாங்க, அப்பா என்னங்க வழக்கு போட்டு வழக்குக்கு நீ நீங்கள் வந்து மூன்றரை லட்சம் கேட்குறாங்க கொடுங்கங்கிறாங்க. நான் சொன்னேன், நான் சொல்கிற கருத்தை ஏற்று பார்த்து கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள், என்ன ஏன் சொல்லுங்கள் என்னங்க. மொத்தம் ஏழு வழக்கு போட்டிருக்காங்க. ஏழு வழக்கும் மனைவி தான் போட்டிருக்காங்க, கணவர் ஒரு வழக்கு கூட போடல. விவாகரத்துன்னு கேட்டாங்க கொடுங்கன்ட்டான். குழந்தை கஸ்டடி வேணும்னா கொடுங்கன்ட்டான். மெயின்டெனன்ஸு கேட்டாங்க முப்பத்தையாயிரம் கொடுக்குறோம். அந்த பொண்ணு அம்மாவுக்கு வந்து அந்த இதுக்கு வந்து இருபதாயிரம் ரூபா கேட்டாங்க, கொடுத்துட்டோம். இன்னொருத்தனோட தொடர்பு வச்சுருக்காங்க. இவ்வளோ வழக்கையும் அவங்க போட்டுட்டு ஏன்ட்ட செலவு கேட்டால் எப்படி? நான் ஏதாச்சும் வழக்கு போட்டேன், என் மேலே எங்கள் கணவர் வழக்கு போட்டார், எனக்கு செலவுக்கு பணம் இல்லைன்னு கேட்கலாம். எல்லாத்துக்கும் மேலே ஒன்றரை லட்ச ரூபா மாதம் வருமானம் வாங்குறதே சாஃப்ட்வேர் கம்பெனியில் சொன்ன உடனே அந்த பெண் நீதிபதி அந்த பெண்ணுக்கு ஆதரவாக போட முடியாது. அதனால் இந்த வழக்கை பிறகு விசாரித்து கொள்ளலாம்னு நிறுத்திட்டாங்க. அது ஒன்று தான். இல்லைன்னா அந்த மூன்று லட்சத்தையும் கணவன் கொடுக்கணும் அப்படிங்கிற. ஸோ இந்த வழக்குகள்லாம் மனித உயிர் உணர்வுகள் சம்மந்தப்பட்டது. இந்த விவாகரத்து வழக்கு, இது குழந்தைகளை பார்க்கறது, இந்த மாதிரி வழக்கெல்லாம் நிறைய பார்க்கும்போது மனசுக்குள் நமக்கே அழுவ தோன்றும். அந்த அவங்கள பார்க்கும்போது பாவம் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, எவ்வளவு இந்த சட்டம் வந்து எவ்வளோ மோசமாக இருக்குது. ஜட்ஜுகள்லாம் ஒரு சில ஜட்ஜுங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு இது இது ஜீவனாம்சம்னு கேஸ் போட்டோடனே ஜட்ஜு கேட்குறாரு, எவ்வளோ கொடுக்குறீங்க? நான் என்ன கேட்டேன், எவ்வளோ கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? கேஸை கேளுங்க சார், கேஸில் என்ன நியாயம்னு பார்த்துட்டு எவ்வளோ கொடுக்குறேன்னு கேளுங்க. இன்னொருத்தனோட ஓடி போயிடறாங்க, எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு கேட்குறீங்களே. வேற ஒரு வழக்கில் தமிழ்நாட்டில் கேட்டேன், இன்னொருத்தனோட ஓடி போயிட்டாங்க, மனைவிக்கு எவ்வளோ ஜீவனாம்சம் கொடுக்குறேன்னு கேட்குறாரு ஜட்ஜு. இப்படியெல்லாம் ஒருவருடைய தற்கொலையை நம்ம வெறும் தற்கொலையாக பார்க்கக்கூடாது. எப்படி நமது நாட்டு சட்டங்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை பாதிக்குது, எப்படி நமது நாட்டு சட்டங்கள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையை அழிக்குது. போலீஸ்காரன் எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கான் தெரியுமா? தமிழ்நாடு போலீஸு எத்தனை மாமனார் மாமியாரை பிடிச்சி உள்ளே போட்டிருக்கான் தெரியுமா? எத்தனை அப்பாவி கணவனை போட்டு உள்ளே போட்டிருக்கான் தெரியுமா? விசாரிக்கவே மாட்டான். நான் போலீஸ்காரங்க சொல்லும்போது பார்த்துருக்கேன், சார் எஃப்ஐஆர் போட்டுருங்க சார், அப்புறம் உங்கள் கோர்ட்டில் போய் பார்க்கட்டும், நாங்கள் எஃப்ஐஆர் போடுறேன்னா அவன் ஜெயிலுக்கு போவான், ஏன் அந்த பாவத்தை பண்ண போகிறியா? நியாயத்தைப்படி பார்த்துட்டு உண்மையிலே வரதட்சணை கொடுமை பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் நீ ஜெயிலுக்கு போடியா? சும்மா ஒரு மனைவி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஜெயிலுக்கு போனால் அப்போ அப்பாவிகளில் உள்ளே தள்ளுவீங்களான்னுலாம் கேட்டிருக்கேன். டிஜிபி ராமானுஜம் இருக்கும்போது போட்டார், உடனே கைது பண்ணாதீங்க விசாரிங்க, எந்த போலீஸ்காரனும் கேட்குறது இல்லை. இப்போ தான் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு யாரையும் அரெஸ்ட் பண்ணாத ஏழு வருஷம்னு சொல்கிறது, ஏழு ஏழு வருஷத்துக்கு தண்டனை குறைவாங்கன்னா ஒரு சில மேஜிஸ்ட்ரேட்டு இப்போ கைது பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லாவிட்டால் தப்பான ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து விட்டால் உங்கள் வாழ்க்கை நரகம். எந்த விஷயத்தில் சொல்கிறான், வாழ்க்கையில் ஒரு நரகமாக இருக்கும். ஆனால் பணத்தையும் நீங்கள் கொடுத்து ஜெயிலுக்கும் போக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வரும். ஆனால் நல்ல குடும்பத்தில் நல்ல பெண்களை நீங்கள் பார்த்து திருமணம் செய்யுங்க. மோசமான பெண்களை சொல்லி பார்த்து திருமணம் செய்தால் இந்த பெங்களூர் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்த ஊழியர் மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் உங்கள் குடும்பத்தினர் வாழ்க்கையும் ஜெயிலுக்கு போய் இது பண்ணிருக்கோம். காரணம், அந்தளவுக்கு போலீஸ் மோசமாக இருக்கான். மனசாட்சியை பார்த்து கேஸை விசாரிக்கிற போலீஸு இங்கே இல்லை, இந்தியாவிலேயே இல்லை. அப்படிங்கிற சட்டமும் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு நாம் ஆதரவு கொடுப்போம். ஆனால் கணவர்மார்களையும் அவர்கள் குடும்பத்தினரையும் பழி வாங்க வேண்டும் என்ற உணர்வோடு செய்ய செயல்படும் பெண்களுக்கு நாம் எதிராக குரல் கொடுப்போம். இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியருடைய மரணம் ஒரு பாடம் அத்தனை பேருக்கும், அரசியல்வாதிகளுக்கும் சொல்கிறேன், எல்லா பேருக்கும் சொல்கிறேன், ஒரு பாடம். நீதித்துறைக்கும் சொல்கிறேன், போலீஸுக்கும் சொல்கிறேன், உங்கள் மூணு பேர்த்துக்கு அது பாடம்.